Hi guys, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நேற்று எடுத்த வீடியோ தாங்க. வெட்னஸ்டே மார்னிங் எடுத்த வீடியோ தான். இது வந்து ஷார்ட்ஸாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் வந்து போட்டிருப்பேன். காலையில் எழுந்ததுமே வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேங்க. ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் வந்து டீ போட தான் வந்திருக்கேன். எனக்கு காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் டீ குடித்தோன்னா கொஞ்சம் மைண்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நான் காலைல ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பால் சூடு பண்ணிவிட்டு, நைட்டே பால் சூடு பண்ணி வச்சுருவேங்க. நான் படுக்க போகும்போதே வந்து பால் இருந்தால் சூடு பண்ணி வச்சுட்டு தான் போய் படுப்பேன். எழுந்திருக்கும்போது அந்த பாலை வந்து சூடாக்கிட்டு நம்ம டீ போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பையனுக்கு திரும்ப வந்து பால் சூடு பண்ணி வச்சுட்டு ஹார்லிக்ஸ் கலந்து கொடுப்பேன் அவன் எழுந்ததுக்கப்புறமா. நான் எழுந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கனாக்கா நான் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு தலையெல்லாம் வாரிக்கிட்டேன். தலை வாரிட்டு பவுட்ருலாம் அடிச்சுக்கிட்டேங்க. அப்புறமா வந்து ஐப்ரோ த்ரெட்டிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னால் பண்ண முடியல. அதே போல் ஒரு ஸ்கின் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். இதை வச்சு தான் வந்து என்னோடய ஸ்கின் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், கருவளையங்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன். ஆமாங்க, நான் வந்து அடுப்புலேயே வந்து நான் நிற்கிறதுனால எனக்கு வந்து கருவளையம் வந்து ஜென்ரலாகவே வந்து எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் கருவளையம் இருந்தது தான். ஆனால் நான் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு ரொம்ப அடுப்புலேயே நிற்கிறதுனாலையும் நான் ரொம்ப நேரம் தூக்கம் இல்லாத காரணத்தாலேயும் வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு ரொம்ப கருவளையம் வந்து அதிகமாகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் என்னென்னாக்கா எனக்கு வந்து நான் பர்சனலாக நான் வந்து செல்ஃப் கேர் எதுவுமே பண்ணிக்கிறது இல்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். என்னுடைய ஸ்கின் வந்து இந்த மாதிரி ஆனத்துக்கு காரணம் வந்து நானும் தான் ஒரு காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா நான் வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டு நான் கடை வேலை வீட்டு வேலை எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்கிறதுனால என்னை வந்து கேர் பண்ணிக்க முடியல அப்படி தான் நான் சொல்லுவேன். குடும்ப பாரம் வந்து என் தலைமையில் இருக்கிறதுனால என்னை வந்து கேர் பண்ணிக்க முடியல. செல்ஃப் கேர் பண்ணணும். என்னோடய சிஸ்டர் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நைட் க்ரீம் வந்து சொல்லியிருக்காங்க, அது வாங்கணுங்க. அது வாங்கி வந்து நம்ம கண்டிப்பாக போடணும். அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஸ்கின்னை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும், எனக்கு நான் செல்ஃப் கேர் பண்ணணும். நமக்கு அப்போ தாங்க ஒரு நம்பிக்கை வரும். ஒரு பெண்ணாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்மளை வந்து நம்ம அழகுபடுத்தி நம்ம பார்த்துக்கணும். மற்றவங்க வந்து நம்மளை பார்ப்பாங்க பார்க்கல அதெல்லாம் கிடையாதுங்க. நான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம வந்துட்டோம், ஒரு 40-ஐ கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா யாருமே வந்து நம்மளை வந்து கேர் பண்ண மாட்டாங்க. அது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஏன்னா வந்து நம்ம குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே தாங்க இருப்போம். நம்ம வந்து இது சரியில்லை அது சரியில்லை இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 24 ஹவர்ஸும் நமக்கு வந்து குடும்பத்தை பற்றின சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கும். இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னுட்டு சொல்லுங்கள். நமக்கு வந்து ஃபினான்ஷியலாக நிறைய, அதாவது சொல்கிறாங்க தெரியுமா, 40 வயசு ஆணுச்சுனாக்கா நாய்ப்படாத பாடு படணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மை தான். 40 வயசு ஆயிடுச்சுன்னாலே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து லைஃபோட அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் அப்படி மிடில் ஆஃப் the age, புரியுதுங்களா? அந்த ஏஜுக்கு நம்ம போகும்போது அப்போ வாழ்க்கை வந்து நம்மளை வந்து நிறைய புரட்டி போடுங்க. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்களெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். அதெல்லாமே வந்து நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். 80% மக்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அந்த 40 இயர்ஸில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய ஃபேமிலி இஷ்யூஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும், ஃபேமிலி ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். பிள்ளைகள் வந்து பெருசாகிடுவாங்க, பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க. இல்லைன்னா பிள்ளைகளோட ஹையர் ஸ்டடீஸ் இருக்குது, பிள்ளைகளை வந்து நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, யார் கூட சேர்றாங்க, என்ன நம்ம பிள்ளைங்க எப்படி ஆயிடுவாங்களோ, மற்ற பிள்ளைங்க கூட எப்படி போய் நல்ல பிள்ளைகள் கூட சேர்ந்தாக்கா நல்ல பிள்ளைகளாக வருவாங்க, கெட்ட பிள்ளைகள் கூட போய் சேர்ந்தாக்கா கெட்ட பிள்ளைகளாக வருவாங்க. அதை வந்து எல்லா நேரமும் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுங்க. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மாதிரி கவலைகளும் நிறைய இருக்குங்க. லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஜென்ஸ் வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க வேலைக்கு போவாங்க, வருவாங்க. அவங்க கூட வந்து பார்த்திங்கனாக்கா ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து போயிடுவாங்க. ஆனால் வந்து குடும்ப பொறுப்பு வந்து அந்த லேடி மேலே தாங்க இருக்கும். நாளைக்கு பிள்ளைகளே ஒரு தவறு செஞ்சால் கூட அந்த ஜென் வந்து கணவர் வந்து என்ன தெரியுமா சொல்லுவார், நீ வளர்த்த வளர்ப்பு சரியில்லை, நான் வந்து சம்பாதிக்க போயிட்டேன், உன்னை நம்பி தானே நான் விட்டுட்டு போனேன், நீ ஒழுங்காக வளர்க்கல அப்படின்னுட்டு அந்த பேர் வந்துருங்க. நீங்கள் என்ன தான் பார்த்து பார்த்து வளர்த்து பிள்ளைகள் வந்து அறியாமல் செய்யக்கூடிய தவறுகள் வந்து பண்ணுறாங்க, நமக்கு தெரியாமல் ஏதோ தவறு பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அது வந்து ப்ராப்ளமாக ஆகும். ஃப்யூச்சரில் வந்து குடும்பத்தில் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வரும். அந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து நம்மளை வந்து கேர் பண்ணிக்கலாம் முடியாதுங்க. அதே போல் நம்மளை யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அம்மா எல்லாத்தையுமே பார்த்துக்குவாங்க, ஒய்ஃப் எல்லாத்தையுமே கவனிச்சுக்குவாங்க, ஒய்ஃப் தான் இருக்காங்களே எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப பொறுப்பு ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குடும்ப பொறுப்புங்கிறத விட அந்த கமிட்மெண்ட்டு, அந்த குடும்ப பாரத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த லேடி மேலே போட்டுருவாங்க. லேடி மேலே போட்டுட்டு மற்ற எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா கேஷுவலாக அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் வந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கும், நிம்மதியாக இருக்கிறதுக்கான ஒரு சுதந்திரம் இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு குடும்ப தலைவி அப்படியா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அப்படி இருக்காதுங்க. ஏன்னா வந்து அந்த குடும்பத்தை விட்டு அவங்க வெளியில் போகிறாங்கன்னா நான் என்னது ஒரு கேஸ் வாங்கி வச்சுட்டேனா, சிலிண்டர் வாங்கி வச்சுட்டேனா, சமையலுக்கு எல்லாமே இருக்கா, ஐயோ இவன் வந்தால் சாப்பாடுக்கு என்ன பண்ணுவான், இந்த பிள்ளை வந்தால் என்ன செய்யும், கணவர் வந்தால் என்ன பண்ணுவாங்க, மாமியார் வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த மாதிரியே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால அந்த பெண்ணால் வந்து நிம்மதியாக வெளியில் எங்கேயுமே போக முடியாதுங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து அவங்கள வந்து கேர் பண்ணணுங்க. இப்போ அம்மா இருக்கிறாங்க, இல்லை வந்து ஒரு அக்கா இருக்கிறாங்க, ஒரு தங்கை இருக்கிறாங்க, ஒரு மருமகள் இருக்கா, அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து கேர் பண்ணணும். மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்க, என்ன பண்ணு, எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, நீ ஒழுங்காக சாப்பிட்றியா, உடம்பு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ஏதாவது மனசில் குறை இருக்கா, எங்கேயாவது போகணும் வரணுமா, என்ன வேணும், ஏதாவது வேணுமா, ஏதாவது ஆசைகள் இருக்கா, ஏதாவது சாப்பிட்ணும் போல இருக்கா. பெரும்பாலும் விரும்புகிறது என்ன தெரியுமா இருக்கும், அவங்களுக்கு வந்து நீங்கள் செலவு பண்ணுறீங்க, நிறைய செலவு பண்ணுறீங்க, அதெல்லாம் கிடையாது. பெண்களுடைய ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் அற்பமானதாக இருக்கும். அவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க, உங்கள்கிட்ட உட்காந்து ஒரு 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ உங்கள்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த முக்கியத்துவம் அது கொடுக்கும்போது அவங்களுக்கு மனசுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். சரி, நம்ம பிள்ளை நம்மள்கிட்ட வந்து மனசு விட்டு பேசினா, நம்ம கணவர் நம்மள்கிட்ட மனசு விட்டு பேசினாங்க, பிள்ளைகள் நல்லபடியாக நம்மள்கிட்ட பேசினாங்க, மாமியார் பேசினாங்க அப்படின்னுட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அந்த பெண்ணுக்கிட்டையும் வந்து கொஞ்சம் பேசணும். அது பேசாதனால தான் வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கும் வந்து டிப்ரெஷன் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பெண்கள் வந்து பார்த்திங்கனாக்கா, நானே ஏன் நிறைய பெண்களை எதுக்கு சொல்கிறீங்க, நானே வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு உடம்பே வந்து வலிச்சாலுமே சரி, எனக்கு உள்ளுக்குள்ளார ஜுரம் அடித்தாலுமே சரி, அது வந்து எனக்கு தான் தெரியும். எனக்கு ஜுரம் அடிக்குது, எனக்கு கை கால் வலிக்குது, எனக்கு ரொம்ப கால் பெயினாக இருக்குது, என்னால் முடியல அப்படிங்கிறது வந்து அது எனக்கு தான் தெரியும். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா நான் வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஒரு டேப்லெட்டை போட்டுட்டு அதை வந்து வெளியில் காட்டிக்காமல் சரி எல்லாத்தையும் நம்ம தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். இந்த மாதிரி நிறைய பெண்கள் அந்த மாதிரி இருக்காங்க. அதாவது என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, போய் படுத்துக்கிட்டு இல்லைன்னா வந்து ஒரு மயக்கம் போட்டு உளுந்து அவங்களால முடியவே இல்லை, ரொம்ப ஃபீவரிஷாக இருக்குது, ரொம்ப குளிராக இருக்குது, மயக்கம் வந்து விழுந்துட்டாங்க, போய் அட்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து உடம்பே நல்லா இல்லை அப்படின்னுட்டு நம்ம கூட இருக்கிற எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கெல்லாம் எப்படி வந்து உடம்புல பிரச்சனைகள் இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிற பெண்ணுக்கும் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா குடும்ப பெண்களுக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். காலையில் எந்திரிச்சிட்டு நான் வந்து ஸ்கின் கேர் வீடியோ போட்டேங்க. ஸ்கின் கேர் வீடியோ போட்டுட்டு தலையெல்லாம் சீவிட்டு அதே போல் பவுட்ருலாம் அடிச்சுக்கிட்டு நான் 2-3 ஷார்ட்ஸ் எடுத்தேன். ஷார்ட்ஸ் எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்லேயே வந்து வேளச்சேரியில் மழைன்னு பார்த்தேன். சரி பார்த்தோன்னே அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இங்கே நல்லா வந்து பெருங்குடியில் வந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா அப்படியே வந்து மழை வந்து மேகமூட்டங்களாக ஆயிடுச்சு. சரி நான் மேலே வந்து நேற்று முந்தா நேற்று ஈவினிங் வந்து நான் துணி காய வச்சுருந்தேன். சரி மறுநாள் காலையில் நம்ம எடுத்துடலான்ட்டு காலையில் போய் பார்த்தா ரொம்ப கிளைமேட் ஒரு மாதிரியாக தான் இருந்தது. சரி ஓகே, லைட்டாக ஒரு சில தூறல் போட்ட மாதிரி இருந்தது. ஓகே அந்த துணியெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம், எப்போ வேணாலும் மழை வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் நினச்சிட்டே இருக்கும்போதே வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்ச நேரத்துலேயே வந்து லைட்டாக தூறல் போட ஆரம்பிச்சு, 1-2 தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, நம்ம துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து துணியும் துவைக்கலை, வேறு துணிகளும் இன்றைக்கி வந்து மிஷினில் ஒரு செட்டு போட்டதோடு சரி தான். ஆனால் அதுக்கப்புறம் நான் எடுத்து காய கூட போடலை, ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால ரொம்ப நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சடனாக நல்ல மழைங்க, இடி மின்னலோட, மின்னல் ஓரளவுக்கு லைட்டாக தான் வந்தது. இடியோடு வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல மழை பெஞ்சது. ஒரு 2 ஹவர்ஸு ஒரு நல்ல மழைங்க, செம்ம மழை, நல்லா தான் இருந்தது. அதாவது இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அடிக்கிற வெயிலுக்கு இந்த மழை பேஞ்சது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப கொஞ்சம் இதமாக தான் இருந்தது. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து இப்போ ரொம்ப எக்கச்சக்கமாக இருந்தது. சரி ஓகே, அதோட நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னாக்கா துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்தது. அதனால் அப்படியே மீன் வாங்க போகலாம் அப்படின்னு நினச்சேன். மழை பெஞ்சதுனால என்னால் மீன் வாங்கவும் போக முடியல. இன்றைக்கி அக்கா கிட்ட போயிட்டு, இன்றைக்கி புதன்கிழமைங்கிறதுனால மீன் வாங்க போகலான்னு நினச்சேன். ஆனால் மீனும் வாங்க முடியலங்க. அதனால் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு சரி சமையல் வேலையை பார்ப்போம், அந்த வேலையாவது முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு சவுச்சவை போட்டு கூட்டு வச்சுட்டேங்க. கூட்டு வச்சுட்டு வத்த குழம்பு தான் சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டுட்டு அதே போல் அதில் வந்து முட்டையை வேக வச்சு, நான் பையன் இன்றைக்கி வீட்டில் இருந்ததுனால முட்டையை வேக வச்சு வெவிச்சு போட்டுட்டேன். சூப்பரான வத்த குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கனாக்கா சமையல் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் வெளி வேலைகள் இருக்குங்க, கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது, கடைத்தெருவுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. போயிட்டு வந்துட்டு மளிகை கடை கறிக்கடைலாம் போயிட்டு வந்துட்டு எல்லா வேலையும் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு.